ஹாய் நண்பா,
ஹாய் நண்பா, இது உங்கள் அஷ்ரஃப்.
நான் உங்கள் ஆதில். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஷவர்மா கடைக்கு போய் நம்ம ஷவர்மா ஃபுட் ரிவ்யூ பண்ண போறோம். அந்த ஷவர்மாவோட ரேட் என்னன்னா ஃபிஃப்டி ருபீஸ்.
ப்ளீஸ்
அங்க போய் நம்ம ஃபுட் ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி.
பக்கத்துல இருக்க பெல் ஐகான்ல ஆல்ன்றத கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகேண்ணே, இந்த கடை எத்தனை வருஷமா இருக்கு?
நாங்கள் ஓப்பன் பண்ணி மூணு மாதம்தான் ஆகுது.
மூணு மாசம். இது வந்து எத்தனை ருபீஸ்ல இருந்து எத்த என்னென்ன வெரைட்டியா இருக்கு?
மூணு மாதம். இங்கே வந்து ஷவர்மா ஐம்பது ரூபா ரோல்லேருந்து ஸ்டார்ட்டு.
ஆ,
அப்புறம் பிளேட்டு நூறுரூபா, சிக்கன் ஃப்ரைட் ரைஸு எழுபது ரூபா, ரைஸு சிக்கன் நூடுல்ஸு எழுபது ரூபா, எக் நூடுல்ஸு நாற்பது, எக் ரைஸு நாற்பது, பரோட்டா, சப்பாத்தி, கறி தோசை, இந்த வாழை இலை பரோட்டா இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறோம். நான் வர திங்கக்கிழமையிலேருந்து அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். மதியானத்தில் பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, காடை பிரியாணி, முட்டை பிரியாணி, ப்ளைன் பிரியாணி எல்லாம் பண்ணுறோம். கிரில் சிக்கன்னு எங்கள்கிட்ட வந்து ஆஃபர், நாங்கள் எப்போவுமே ஆஃபர் ப்ரைஸாகவே டூ டூ சிக்ஸ்டி தான் பண்ணிகிட்ருக்கோம். எப்போவும் ஃபுல் சிக்கனு வந்து டூ சிக்ஸ்டி தான் நாங்கள் பண்ணுறோம். அது மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆட் ஐட்டம்லாம் ஆட் பண்ணிவிட்டு தந்தூரி, இந்த மாதிரி ஆல்ஃபாமு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். நம்ம பன்னெண்டு வருஷமாக நான் கல்ஃபில் இருந்ததுனால அந்த கடை பேரை வந்து கல்ஃபு ஃபுட் கார்னர்னு வச்சிட்டேன்.
இந்த கடையோட பேரோட மீனிங் என்ன?
அப்புறம் கல்ஃபில் வேலை செஞ்சதுனால அந்த கல்ஃப் ஃபுட் கார்னர்னு வச்சேன், அவ்வளோதான். அதோட மீனிங்குன்னு சொல்ல கல்ஃபில் இருந்ததுனால சரி அது எனக்கு கல்ஃபு அந்த ஒரு பேர் ஞாபகமாக இருக்கட்டும், நம்ம லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு இடம் அது என்ன, அதனால் அது நம்ம மறக்கக்கூடாது, எப்போவுமே மறக்கக்கூடாதுன்றதுக்காண்டி கல்ஃபு ஃபுட் கார்னர்னு வச்சுருப்பேன், அவ்வளோதான்.
ஓகே, இதோட அட்ரஸ் என்னதுண்ணே?
இது வந்து கரெக்டாக உப்பலவாடி மெயின் ரோடு, cuddalore வந்துட்டிங்கன்னா cuddalore தண்ணி தொட்டி ஜங்ஷன், அந்த இதுலேருந்து உப்பலவாடி மெயின் ரோடுன்னு கேட்டால் அந்த உப்பலவாடி மெயின் ரோடு, அதில் வந்தீங்கன்னா நம்ம கடையை பார்க்கலாம், கல்ஃபு ஃபுட் கார்னர்.
ஓகே, இதான் நான் ஃபஸ்ட் டைம் ஷோர்மா சாப்பிட வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சாப்பிட்றேன். ம், சூப்பராக இருக்குது, செம்ம. அது வந்து சாப்பிடாதனால இது சூப்பராக செம்ம டேஸ்ட் கிடைக்குது. அதுவும் இல்லாமல் இது Chicken Shawarma நம்ம cuddaloreல இதுதான் ஃபிஃப்டி ருபீஸ் ஆன ரொம்ப கம்மியான விலையில இருக்கிறது. ஓகேவா? நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த கடைக்கு. நான் அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம் ஷவர்மா. நான் வந்து ஆல்ரெடி சாப்பிட்டேன், திரும்பி சாப்பிட்றேன்.
ரெண்டு டைம் சார் மட்டும் ரெண்டு டைம்.
சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து அந்த இது
சிக்கன்,
வெங்காயம், சிக்கன், வெங்காயம், அப்புறமா என்னமோ இருந்ததா கேபேஜ் எல்லாம் போட்டு, ஆனியன் எல்லாம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்க.
கேபேஜ் கேபேஜ் ஆனியன்.
நல்லா இருக்கு சாப்பிட்டு. மஞ்சக்குப்பத்தில் ஷோர்மா கடை இருக்குது, சூப்பராக இருக்குது. ஷோர்மா நல்லா இருக்குது.
ஓகேண்ணே, இந்த ஷோர்மா வந்து சூப்பராக இருக்குது. இதே கண்டினியூ பண்ணுங்க, நல்லா போகும். இந்த ஷோர்மா வந்து சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குண்ணே. நான் வந்து அடிக்கடி வாங்கி சாப்பிட்றேன்.
கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வாங்க, திரும்பி வாங்க.
தேங்க்ஸ்ண்ணே. ஆ
இன்னும் நாங்கள் குவாலிட்டியாக நல்லா செஞ்சு தரோம், சிறப்பாக செஞ்சு தரோம். வாங்க,
வியூவர்ஸ் கிட்டேயும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க.
இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் எல்லாருமே. Thank you very much.
Okay, தேங்க்யூண்ணே. ஓகே, அந்த ஷோர்மா ரியலாகவே சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்ல இருந்துச்சு அந்த ஷோர்மா. நீங்கள் அந்த ஷோர்மா கடைக்கு போகணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் தரேன், செக் பண்ணி போங்க. எங்கே இருக்குன்னா cuddalore Manjakuppam, நேராக மணிகுண்டு. அந்த மணிகுண்டு நேராக வந்துட்டீங்கன்னா கலிஃபா பரோட்டா எல்லாருக்குமே அவ்வளோதான் ஸ்பெஷலாக தெரியும். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கலிஃபா பரோட்டாக்கு நேராக அதுக்கு ஆப்போசிட் தான், அதுக்கு ஆப்போசிட் கல்ஃப் ஃபுட் கார்னர். செம்ம டேஸ்ட் ஷவர்மா. ஷவர்மா வேற லெவல்ல இருந்துச்சுன்னு தான் சொல்ல முடியும். ஃபிஃப்டி ருபீஸ்ல யாரும் இது வரையும் தரது நான் பார்த்ததே இல்லை. இந்த கடையில மட்டும்தான் தராங்க. இன்னும் நிறைய ஃபுட்லாம் வருமா, கூடிய சீக்கிரம் ஸ்விக்கியும் வருமா, நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானா ஆல்ன்றது கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போட்டுருங்க புடிச்சா. அதுக்கப்புறம் இதை பத்தி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சாலும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க இந்த கடையை பத்தி. ஓகே, இத்துடன் விடைபெறுவது உங்களோட ஆதில்.
உங்கள் அஷ்ரப்.
பாய்.
பாய்.